Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். அந்த பிஏ ரோகிணியை பத்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ்ட தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவளால என்னோட பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. பொண்ணுங்களே இப்படிதான், காசு கொடுத்தா யார் கூடனாலும் போயிருவாளுக அப்படின்ற மாதிரி தப்பா பேசுறாரு. அதை கேட்ட உடனே இப்போ முத்துவுக்கு கோபம் வந்துடுது. காரை வேகமா நிப்பாட்டிடுறாரு. நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சா அப்படின்னு அந்த பிஏ கேக்குறாரு. ஆமா வந்துருச்சு, இறங்கு அப்படின்னு சொல்றாரு முத்து. பொண்ணுங்களை பத்தி நீ தப்பா பேசுற, உன்னோட அம்மா தங்கச்சி எல்லாம் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு கேக்குறாரு முத்து. இந்த மாதிரி தப்பா பேசுறோம் வாயிலே அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாயிலே அடிக்கிறாரு. நான் என்ன உன்னோட அம்மா தங்கச்சியவா தப்பா பேசினேன் அப்படின்னு அந்த பிஏ கேக்குறாரு. நல்ல அப்பாவுக்கு பிறந்த யாரும் பொண்ணுங்களை தப்பா பேசுறது கேட்டுட்டு அமைதியா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏவை அடிக்கிறாரு. பிஏ இப்போ தப்பிச்சு ஓடிடுறான். அந்த டைம்ல கரெக்டா அண்ணாமலை கால் பண்றாரு. என்ன வரலையா முத்து, பொண்ணு மாப்பிள்ளையும் மணமேடையில உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. கோவில் பக்கத்துல தான்ப்பா ஒரு சவாரிக்கு வந்தேன், அங்க ஒருத்தன் பொண்ணுங்களை பத்தி தப்பா பேசினா அதனாலதான் அவனை அடிக்கலான்னு துரத்திட்டு இருந்தேன்பா அப்படின்னு சொல்றாரு முத்து. கல்யாண நேரத்துல தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, கிளம்பி வா முத்து அப்படின்னு சொல்லிடுறாரு முத்துவோட அப்பா. முத்து இப்போ கோவிலுக்கு வந்துடுறாரு. மீனாவோட ஃபேமிலி எல்லாருமே கோவிலுக்கு வெளியில நின்னுட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிருச்சா, ரொம்ப நல்லதா போச்சு, வா நான் உன்னை வீட்டுல போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. இல்லைங்க இன்னும் கல்யாணம் முடியல, நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. நீயும் வா மீனா, உள்ள போலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு முத்து. எனக்கு தலை வலிக்குது, நான் வீட்டுக்கு போகணும், எனக்கு இந்த கல்யாணத்துக்கு வர்றதுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாங்க மீனா. உங்களோட முகமே சரியில்லையே, யாரோ ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு உண்மை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு முத்து. மீனா தங்கச்சி உள்ள நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. முத்துவோட அம்மா மீனாவை திட்டினதை பத்தி சொல்றாங்க. என்கிட்டலாம் மட்டும் அவ்வளவு வாய் பேசுறல, உன்னை திட்டினாங்கன்னா நீ திருப்பி திட்ட மாட்டியா அப்படின்னு கேக்குறாரு முத்து. என் கூட வா, நான் போய் என்னன்னு கேக்குறேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. இங்க எதுவும் கேட்க வேணாங்க, அப்புறம் நான் தான் உங்களை சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தேன்னு எல்லாருமே அதுக்கும் தப்பா பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அம்மா மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனாவோட அம்மாவும். இதெல்லாம் உடனே உடனே கேட்டணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டுட்டு கோவிலுக்குள்ள போறாரு முத்து. பாட்டியுமே இப்ப அவங்க வராங்க. எல்லாரும் எங்க போயிட்டீங்க, உங்களை தேடிதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. எப்படி பாட்டி இருப்பாங்க மரியாதை இல்லாத இடத்துல அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனாவோட தங்கச்சி முத்துவோட அம்மா மீனாவை திட்டினதை பத்தி சொல்றாங்க. திமிர் பிடிச்சவ இப்படி இல்லாம பேசினா நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. மீனாவை திட்டிட்டு அங்க மனோஜோட கல்யாணத்தை நடத்திட்டு இருக்கிறாங்களா, நான் போய் என்னன்னு கேக்குறேன் பாட்டி அப்படின்னு சொல்றாரு முத்து. வேணாம் மாப்பிள்ள, அப்ப நாங்க தான் உங்களை ஏதோ சொல்லி கூப்பிட்டு வந்த மாதிரி அவங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட அம்மா. ஏன் அத்தை பயப்படுறீங்க, அவங்க என்ன சிங்கமா புலியா அப்படின்னு கேக்குறாரு முத்து. அந்த மிருகத்தோட குணத்தை கூட நம்ம தெரிஞ்சு ஒதுங்கி போயிடலாம், ஆனா எங்க அம்மா மாதிரி ஆள்கள்லாம் எப்போ எந்த மாதிரி நடந்துப்பாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்றாரு முத்து. இப்போ கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு போறாரு முத்து மீனாவை கூப்பிட்டுட்டு. இவ்வளவு நேரம் தான்ப்பா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. கல்யாணம் எல்லாம் பொறுமையா நடத்திக்கலாம், கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. இங்க மீனா மனச கஷ்டப்படுற மாதிரி பேசியிருக்கிறாங்க, அவளை ராசி இல்லாதவன்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. யாரு பேசுனது அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. இந்த மாதிரி நல்ல வார்த்தையெல்லாம் உன் பொண்டாட்டி தவிர வேற யார்டா பேசுவா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. முத்துவோட அம்மா சொல்றாங்க, ஆமா நான் பேசினேன், இவ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
உன்னோட கார் கையை விட்டு போனதுக்கு காரணமே இவ தான் அப்படின்னு சொல்றாங்க. வேற ஒருத்தன் பண்ண தப்புக்கு இவ என்ன பண்ணுவா அப்படின்னு முத்து கேக்குறாரு. இவ மட்டும் அந்த போலீஸ்காரர் வீட்டுக்கு போய் அவங்க ஒய்ஃப்ட்ட பேசலைன்னா நான் இந்நேரம் ஜெயில தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. மீனாவோட அம்மாட்ட விஜயா இப்போ சண்டைக்கு போறாங்க. நீங்க சொல்லி கொடுத்ததுனாலதான் இவன் இங்க வந்து சண்டை போடுறானா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க எதுவும் சொல்லி கொடுக்கல, அவங்க வீட்டுக்கு போறேன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. ஒண்ணு போதுமே, அவங்க சொன்னது உடனே உனக்கு கோபம் பொத்துட்டு வந்துருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. இது என்னோட குடும்பம், என்னோட குடும்பத்தை பத்தி பேசினா எனக்கு கோபம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனாட்டா அம்மா மன்னிப்பு கேட்கலன்னா இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு முத்து சொல்றாரு. மனோஜ் சொல்றாரு, இதெல்லாம் உங்க பிரச்சனை, நீங்க பேசி தீர்த்துக்கோங்க, உங்களுக்காக நாங்க எதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாரு. முத்து இப்போ மனோஜ்ட்ட சொல்றாரு, இந்த தாலி எடுத்துட்டு நான் ஓடி போயிட்டேன்னா என்னை துரத்தி பிடிச்சிருவியா நீ அப்படின்னு கேக்குறாரு. மீனா சொல்றாங்க, சாமி பாதத்துல வச்சு பூஜை பண்ணி எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கின புனிதமான தாலி அது, அதுல போய் நீங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு பொண்ணோட கழுத்துல ஒரு தடவை தான் இது ஏறும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல விளையாடுற அளவுக்கு இங்கிதம் தெரியாதவன் கிடையாதுண்ணா அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனாவுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கிளம்பி போறாரு. இல்ல முத்து அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.